இந்த காணொளியில நாம 5 வர்க்கமூலம் 117 அப்படிங்கறத எளிமையாக்க முடியுமான்னு பார்க்க போறோம். இந்த 117 அப்படிங்கிறது இருமடி மூலம் கிடையாது இல்லையா? அப்படின்னா இதோட பகா காரணிகள் என்னன்னு கண்டுபிடிக்கணும். பகா காரணிகள் அப்படிங்கறத ஆங்கிலத்துல பிரைம் ஃபேக்டரைசேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல ஏதாவது பகா காரணி ஒரு முறைக்கு மேல வருதான்னு பார்க்கணும். இத பார்த்த உடனேயே இது ஒரு ஒற்றைப்படை எண் அப்படின்னு நம்மளால சொல்ல முடியும் இல்லையா? கண்டிப்பா. அப்ப இது ரெண்டால வகுப்படாது. 117 வகுத்தல் 3, 3 1ல வகுக்க முடியாது, ஆனா 11ல வகுப்படும். 3 முறை 3ங்கிறது 9. இப்ப இத கழிச்சா மீதமா 2 வரும். இப்போ இங்க இருக்கக்கூடிய 7 கீழே கொண்டு வரலாம். 27 3ஆல வகுக்க முடியும். 9 முறை 3ங்கிறது 27 தானே. அப்போ இத கழிச்சிட்டா மீதி எதுவுமே இருக்காது. அப்போ 117ஓட காரணிகள் 3 முறை 39. இப்ப நாம 39ஓட காரணிகளை கண்டுபிடிக்கணும். இந்த 39 3ஆல வகுக்கலாம். 3 முறை 13 அப்படிங்கிறது 39ன்னு ஆகுது. இப்போ இவை எல்லாமே பகா எண்கள் தான். இதை நானு இப்படி எழுதுறேன் பாருங்க. 5 வர்க்கமூலம் 3 பெருக்கல் 3 பெருக்கல் 13. இப்ப நான் இதையே 5 வர்க்கமூலம் 3 பெருக்கல் 3 அப்புறம் பெருக்கல் வர்க்கமூலம் 13 இப்படி எழுதுறேன். இது ரெண்டுமே ஒண்ணுதான். இதை நாம அடுக்கு குறிகளை பத்தி பார்க்கும்போது தெரிஞ்சுக்குவோம். இருமடி மூலங்கிறது 9. இதுதான் 3இன் அடுக்கு 2ஓட இருமடி மூலம். அப்போ இது வெறும் 3 மட்டும்தான். 5 முறை வர்க்க மூலம் 13 அப்படின்னு சொல்லலாம். அப்படின்னா இந்த பகுதி இது 15 முறை வர்க்க மூலம் 13ன்னு ஆகுது. இப்ப நாம வேற ஒரு உதாரணத்தை பார்ப்போம். இங்க 3 பெருக்கல் வர்க்க மூலம் 26 இருக்குது. வேண்டாம் வேண்டாம், போன கணக்கு மாதிரியே 26 நானு மஞ்சள் வண்ணத்துல எழுதுறேன். 26 அப்படிங்கிறது இரட்டைப்படை எண். அதனால அது நிச்சயமா ரெண்டால வகுப்படும். அத 2 முறை 13 அப்படின்னு சொல்லலாம். அவ்வளவுதான், இந்த கணக்கு முடிஞ்சிருச்சு. ஏன் தெரியுமா? 13 அப்படிங்கிறது ஒரு பகா எண். இத மேலும் காரணிப்படுத்தவே முடியாது. 26க்கு இருமடி மூலம் கிடையாது. நாம இத மத்த எண்களை மாதிரி அப்புறம் இருமடி மூலங்களை மாதிரி காரணிப்படுத்த முடியாது.